ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to my channel Sree Life and Vlogs. நம்ம சேனலில் life style vlogs, reviews, decor, travel இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரக சம்பால மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பட்டை இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்டை, கிராம்பு, அப்புறமேட்டு கடல் பாசி, பிரியாணி இலை, பச்சை மிளகா, அப்புறம் சீரக சம்பா அரிசி. இதை ஊற வச்சாச்சு ஃபஸ்ட்டே. நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளியையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணியாச்சு. ஆன புதினாவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மட்டனையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஃபர்ஸ்ட்டு ஆயில் ஒரு 3 ஸ்பூன்ஸ் கிட்ட ஊற்றி இந்த பிரியாணி இலை, கடல் பாசி, பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இது கூடயே பச்சை மிளகாயும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணதுக்கப்புறமேட்டு இந்த ரா ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் இது கூடயே சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதையும் இது கூடயே சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா வணங்கணும் இல்லையா, ஸோ அதுக்காக கொஞ்சமாக வெங்காயத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அது மட்டும் போட்டிருக்கு. போட்டு இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி நல்லா வணங்கணும். ரா ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டு இது கூடயே தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு 4 to 5 தக்காளி குட்டி குட்டியாக ஒரு நார்மல் சைஸ் தக்காளி இதை மட்டும் நம்ம கட் பண்ணி இது கூடயே சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். ஆயிலில் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு தான் எங்கள் அம்மா ஆட் பண்ணாங்க. அம்மாவுக்கு கல்லுப்பில் தான் அளவு தெரியுன்றதுனால கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்காங்க. இதை எல்லாத்துக்கும் தேவையான கல்லுப்பும் ப்ளஸ் மட்டன் வேகிற அளவுக்கு தேவையான கல்லுப்பையும் ஆட் பண்ணியாச்சு இது கூடயே. இப்போது வீட்டில் அரைச்ச மசாலா தூள் ப்ளஸ் கடையில் வாங்கின மிளகாத்தூள், அது கூடயே கொஞ்சமாக பிரியாணி மசாலா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 கை அளவுக்கு வாஷ் பண்ண புதினாவை எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த புதினாவோட ஸ்மெல்லும் இந்த மசாலா, இஞ்சி பூண்டு இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஸ்மெல் வந்தது பாருங்கள், செம்ம ஸ்மெல்லாக இருந்தது. இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணி விட்டுட்டு இதையும் நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு நம்ம வாஷ் பண்ணி கழுவி வச்சுருக்கோம் இல்லையா மட்டன், அதை எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் அப்படியே மட்டன் கூட மிக்ஸ் ஆகணும். மட்டன்லாம் நல்லா மசாலாலாம் இறங்கணுன்றதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமேட்டு இந்த மட்டன் வேகிற அளவுக்கும் அரிசி எவ்வளோ போட்டிருக்கோமோ அந்த அரிசி அளவுக்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுறணும். மட்டன் மட்டும் வேகட்டும். இதுக்கு அப்புறமேட்டு தான் அரிசி போடணும். ஃபஸ்ட்டு மட்டன் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அரிசி ஆட் பண்ணிக்கணும். ஒரு 4 சவுண்ட் விசில் வரட்டும் அப்படின்றதுனால தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நாங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டாச்சு. 4 சவுண்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அரிசி இது கூட ஆட் பண்ண போகிறோம். இந்த குக்கர் விசில் வரப்போ ஒரு ஸ்மெல்லு வரும் பாருங்கள். அந்த ஸ்மெல்லுக்காகவே வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அந்த அளவுக்கு இருக்கும் சீரக சம்பால மட்டன் பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 4 சவுண்ட் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி அரிசியை இது கூட ஆட் பண்ணியாச்சு. சீரக சம்பா அரிசியை ஊற வச்சதை எடுத்து ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே கொத்தமல்லி இருக்கு இல்லையா, ஸோ கொத்தமல்லியும் ஒரு 2 கை கொத்தமல்லி வர அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அப்படியே கொத்தமல்லி எடுத்து அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டாச்சு. தூவி விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் வர வரைக்கும் நம்ம விசில் போட்டுடணும். குக்கர் விசில் வர வரைக்கும் அடுத்தது பிரியாணிக்கு தேவையானது தயிர் பச்சடி தானே, ஸோ அதை செய்யலாம் அப்படின்ட்டு தயிர் ஆல்ரெடி போட்டு வச்சுருந்தோம். அதை எடுத்து அது கூடவே கொஞ்சமாக வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். 2 விசிலும் வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தம் போட்டுட்டோம். இந்த மாதிரி தோசைக்கல் மேலே குக்கரை வச்சு தம் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே குக்கரை ஓப்பன் பண்ணதும் அப்படியே ஒரு ஸ்மெல்லுங்க, பிரியாணி ஸ்மெல்லு ஆளையே தூக்கிடுச்சு. சீரக சம்பால நிஜமாவே மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடை எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் நம்மளால் வெயிட் பண்ண முடியாதுன்னு பிளேட்டில் சாப்பாடை போட்டாச்சு. அப்புறம் தயிர் பச்சடி, அப்புறமேட்டு மட்டனில் கொஞ்சம் எலும்பு இருந்தது. ஸோ சளி இருக்கனால மட்டன் எலும்பு சூப் வைக்கலான்ட்டு அதுவும் வச்சுருந்தாங்க. இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாதுன்னு நான் தட்டில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சீரக சம்பால நிஜமாகவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன்லாம் ரொம்ப சாஃப்டாக வந்திருந்தது, சூப்பராக இருந்தது. நீங்களும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் then நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நியூ வீடியோவில் பார்க்கலாம். பாய்.